அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த விசுவாவசு ஆண்டு தொடங்கி நடந்துட்டுருக்குங்க. குரோதி வருடம் முடிந்து இந்த விசுவாவசு வருடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது, யாருக்கெல்லாம் நல்லது நடக்க போகுது, யாரெல்லாம் கோடீஸ்வரராக போகிறாங்க, யாரெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இந்த ராசிக்கான பலன்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இனி இந்த வருடத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரியான பலன்கள் நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிடர்களால் சொல்லப்படுது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் ரிஷபராசிக்காரர்களாக இருக்கீங்க அல்லது உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களும் உங்கள் நண்பர்களும் ரிஷபராசிக்காரர்களாக இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பயனுள்ள தகவல் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய அந்த வருடத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெளிவான பேச்சும் நிறைந்த செயல்திறனும் கொண்ட ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ராசிக்கு தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்களை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உடனே தீரும். நாம் இந்த ரிஷபராசிக்காரர்களை நல்ல தெளிவான பேச்சு நிறைந்த செயல்திறன் நிறைந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு பார்த்தோம். நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய துறையில் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் எந்த துறையில் வேலை செய்கிறீங்களோ அந்த துறையில் உங்களுக்கு புதிதாக பணிகள் கொடுக்கப்பட்டு ரொம்ப சிறப்பாக செய்து முடிப்பீங்க. நண்பர்கள், கூட்டாளிகள் உங்களுடைய வேலைகளில் பங்கு கொள்வாங்க. உங்களுக்கு கீழ் வேலை செய்கிறவங்க தேவையான உதவிகளை உங்களுக்கு செய்யக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமான விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நன்றாக சிந்திப்பதற்கு, சரியான முடிவை எடுப்பதற்கு ஏற்ற தருணமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதே போல் புதிய ரகசியங்களை நீங்கள் அறிவீங்க. உங்களுக்கு இவ்வளவு நாள் வெளிப்படாத விஷயங்கள் கூட இப்போ வெளிப்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குடும்பத்தில் ஓரளவு நிம்மதியான சூழ்நிலை தொடங்கக்கூடியது அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய முன்கோப பேச்சுக்களால் நீங்கள் கெடுத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதனால் உங்களுக்கு கோபம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் பெருசாக இது பண்ணிக்க வேண்டாம். கோபத்தை தவிர்க்கிறது நல்லது.
அரசு வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கணக்கு வழக்குகளில் சரியாக செய்து கொள்வது நல்லது. மற்றபடி குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. குறிக்கோள்களை நோக்கி படிப்படியாக முன்னேறக்கூடிய காலகட்டம் இது உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துக்களை பாதுகாப்பாக நீங்கள் சட்டப்படி நடவடிக்கைகளை எடுப்பீங்க. எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுக்கு எதிர்பாராத சூழ்நிலைகளில் கிடைக்க போகுது. உங்களுடைய நிர்வாக திறமை கூடக்கூடிய காலகட்டம். முக்கியமான காரியங்கள் நிறைவேறும். உங்களுடைய ஆத்ம சக்தியால் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய மறைமுக கலைகளில் நீங்கள் தேர்ச்சி பெறுவீங்க. நஷ்டம் வரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபட மாட்டீங்க. நண்பர்களுடைய பொறாமைகளுக்கும் அலட்சியங்களுக்கும் நீங்கள் ஆளாக வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால அவர்களிடம் எந்த ரகசியங்களையும் சொல்ல வேண்டாம். பொருளாதார நிலை உங்களுக்கு உயரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாட்டு தொடர்போடு செய்யக்கூடிய வர்த்தகம் உங்களுக்கு கண்டிப்பாக லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். தெய்வ பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். எதிரிகளுடைய பலம் குறையும். பயணங்களின் மூலமாக நீங்கள் உங்களுக்கு முக்கியமான எண்ணங்கள் ஈடேறும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் எதிரிகளுடைய பலம் குறையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்கிறதால இனி உங்களுடைய கை மேலோங்கி காணப்படும். உங்களுடைய செயல்களை நீங்கள் அலட்சியம் இருந்தாலும் திட்டமிட்டு பணியாற்றி வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களிடம் ஒற்றுமையாக பழகுவது நல்லது. மேல் அதிகாரிகளால் சில உபத்திரைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. வேலை பளு கூடினாலும் தேவைக்கு ஏற்ப சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அலுவலக வேலைகளில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. கடமைகளில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. பயணங்களால் எதிர்பார்த்த லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம். ஊதிய உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரிகள் வாடிக்கையாளர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வாங்க. உங்களுடைய செயல்கள் சரியான வெற்றியை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். வாடிக்கையாளர்களை கவர்வதற்கான கடையை நீங்கள் அழகுபடுத்துவீங்க. சீரான வருமானத்தால் பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க. கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப அவசியம். அரசியல்வாதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் எதிரிகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பாங்க. வழக்குகளிலும் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். கட்சியில் புதிய பணிகளை சாதுரியமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். சம்பந்தமில்லாத விஷயங்களில் கூட தலையிடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. தொண்டர்களையும் அனுசரித்து போகிறது தான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் தாமதமாகவே கிடைக்கும். ஆனாலும் ஒப்பந்தங்களை முடித்து நற்பெயர் எடுப்பீங்க. மேலும் உங்களுக்கு ரசிகர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு பேராதரவை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செயல்களை சீராக செய்து முடிப்பீங்க. மேலும் திட்டமிட்டு செய்து முடிப்பீங்க. உங்களுடைய செயல்களில் முழு திறமையும் பயன்படுத்துவீங்க.
பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தினரோட மதிப்பும் மரியாதையும் கௌரவத்தோடு உங்களை நடத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இல்லத்தில் மகிழ்ச்சியை காண்பாங்க. பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். எதிர்கால தேவைக்கு ஏற்ற சேமிப்பு திட்டங்களை செய்து முடிப்பீங்க. வேலையில் புது உற்சாகமும் சுறுசுறுப்பும் காணப்படும். மற்றவர்களுடைய ஆசை வார்த்தைகளில் மயங்காமல் இருக்கிறது நல்லது. மேலும் மாணவ மணிகள் முயற்சிக்கு ஏற்றவாறு மதிப்பெண்களை பெறுவாங்க. பெற்றோர்களுடைய ஆதரவும் நண்பர்களுடைய உதவியும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஆன்மீகத்திலும் விளையாட்டிலும் நேர்த்தியாக ஈடுபடுவீங்க. படிப்படியாக நீங்கள் படிப்பிற்கு போதிய பயிற்சிகளை படிப்படியாக முன்னேற்றி கொடுக்கறது மிகவும் நல்லது. இதுவே கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனி வரக்கூடிய இந்த நாட்களில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனாலும் வருமானத்தில் எந்த விதமான குறைபாடும் உங்களுக்கு இருக்காதுங்க. உடன் பணிபுரிவோரிடம் அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லது. சிலர் எதிர்பாராத இட மாற்றத்தை சந்திப்பாங்க. இதுவே ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி இந்த ஆண்டு சொந்த தொழில் செய்கிறாங்க அப்படின்னா சிறிய சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியது நல்லது. ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட அதை நீங்கள் சரியான முறையில் பார்க்கறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் உழைப்புக்கு ஏற்ற லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் நிமித்தமாக நீண்ட தூரம் பயணம் போக வேண்டியது இருக்கும். மிருகசிரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு எதிரிகள் வகையில் அசட்டையாக இருந்தால் இருக்கக்கூடாது. புதிய முதலீடுகளின் போது ஆலோசனைகள் உங்களுக்கு அவசியமாகிறது. பண விஷயத்தில் தொடர்ந்து அக்கறை தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இதோடு உங்களுக்கு பரிகாரமாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று வர்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதுவே ஒரு சிறந்த பரிகாரமாகவும் இந்த ராசிக்காரர்களுக்கு தற்போது சொல்லப்பட்டு வருது. இதோடு மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை தினமும் 11 முறை உச்சரித்து வாங்க. அதுவே உங்களுக்கு மிக பெரும் சிறப்பு. பிரார்த்தனைகள் நிறைவேறும். கிழக்கு வடக்கு ஆகிய திசைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைகளாக இருக்கும். சந்திரன், குரு, சுக்கிரன் ஆகிய ஹோரைகள் உங்களுக்கு பயன் தருவதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும் என்று நம்புங்க. இதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டது, எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, வியாபாரிகளாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா வியாபாரிகளுக்கு தேங்கி கிடந்த சரக்குகளை சாமர்த்தியமாக விற்று தீர்க்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது.
இது மட்டும் இல்லாமல் பணியாளர்களை அரவணைத்து வேலை வாங்குங்க. வாடிக்கையாளர்களுடைய தேவை அறிந்து செயல்படுவதால் லாபம் அதிகரிக்கும். வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனங்களுடன் புது ஒப்பந்தங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய நிறுவனத்தின் புகழ் நல்லபடியாக கைகூடி வரும். ரியல் எஸ்டேட், பதிக்கம், சிமெண்ட் வகைகளால் லாபம் இவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். சிமெண்ட் தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழிலில் இருக்கீங்க, நீங்களும் ஒரு பங்குதாரராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டம், உங்களுக்கும் நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன்கள்லாம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.